omshanti. B K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பரம சத்குருவாகிய சிவதந்தை வந்து நமது பைகளை வரங்களால் நிரப்பிவிட்டார். வரம் போன்ற இந்த வாழ்க்கை எத்தனை அழகான மற்றும் சரளமான வாழ்க்கையாகும். சிலருக்கோ வெற்றிக்கான வரம் கிடைத்துவிட்டது. சிலருக்கோ யோகியாகுக என்ற வரம் கிடைத்துவிட்டது. சிலருக்கு மாயை மீது வெற்றியடைவதற்கான வரம் கிடைத்துவிட்டது. சிலருக்கோ அனைவரது தடைகளையும் அழிப்பதற்கான வரம் கிடைத்துவிட்டது. சிலருக்கோ யாருக்கு வேண்டுமானாலும் நீ முக்தி ஜீவன் முக்தியின் வரத்தை கொடுக்க முடியும் என்ற வரம் கிடைத்துவிட்டது. இவையெல்லாம் எத்தனை அழகான வரங்கள்! முயற்சி செய்ய வேண்டிய அவசியமே இருப்பதில்லை. வரங்கள் தாமாகவே காரியத்தை செய்து கொண்டிருக்கும். பாபாவின் மகா வாக்கியத்தை நினைவில் வைப்போம். நெருப்பை கூட தண்ணீராக மாற்றும் சக்தி வரத்துக்கு இருக்கிறது என்று கூறியிருக்கின்றார். அதாவது நெருப்பை போன்ற பிரச்சனையை கூட குளிர்ச்சியாக்கி விடுவது. அப்படிப்பட்ட பெரிய சக்தி வரத்தில் இருக்கின்றது. ஆனால் பாபா கூறியிருக்கும் ஓர் அழகான மகா வாக்கியம் சில ரகசியங்களை தெளிவுபடுத்துகிறது. வரங்களை தாரணை செய்வதற்கான சக்தி நமது புத்தியில் தேவைப்படுகிறது. எந்த ஒரு ஆத்மா நீண்ட காலம் ஈஸ்வரிய பெருமிதத்தில் நிலைத்திருப்பார்களோ அவர்களுக்கு வரங்களை தாரணை செய்யும் சக்தி புத்தியில் வந்துவிடுகிறது. ஈஸ்வரிய பெருமிதம், சுயமரியாதை நமது புத்தியை மிகுந்த சக்திசாலியாக ஆக்கிவிடுகிறது, மிக உயர்ந்ததாக ஆக்கிவிடுகிறது, ஒளிமயமானதாக ஆக்கிவிடுகிறது. மூன்றாவது விஷயம், நாம் வரங்களை வரங்களாக ஏற்றுக்கொள்வோம். மேலும் அனுதினமும் ஓர் அழகான பயிற்சியை மேற்கொள்வோம். அதனை எவ்வாறு பயிற்சி செய்வது? அதிகாலையில் சூக்ஷ்ம உலகிற்கு செல்வோம். பாபாவின் வரமளிக்கும் கரம் என் தலைமீது இருக்கிறது என்று அனுபவம் செய்வோம். பாபா நெற்றியில் திலகமிட்டார். மேலும் வரத்தை வழங்கினார். ஒரு வரத்தை ஏழு நாட்களுக்கு தொடர்ந்து தந்தையிடமிருந்து பெற்றுக்கொள்வோம். உதாரணத்திற்கு, குழந்தாய் வெற்றியாளராவாய், தடைகளை அழிப்பவராவாய், வெற்றி மூர்த்தியாவாய், உயர்ந்த யோகியாவாய், ஸ்திரமான புத்தியுடையவராவாய், சதா சுகம் நிறைந்தவனாக ஆவாய். இவையெல்லாம் தந்தையிடமிருந்து பெறக்கூடிய வரங்களாகும். ஒரு வாரத்திற்கு இதனையே சிந்தனை செய்வோம். வரங்களை வழங்கும் வள்ளல் சத்குருவிடமிருந்து எனக்கு இந்த வரம் கிடைத்துவிட்டது என்று புத்தியில் ஏற்றுக்கொள்வோம். அப்போது மெல்ல மெல்ல தானாகவே வரம் வேலை செய்ய துவங்கும்.
நீங்கள் தடைகளை அழிப்பவனாவாய் என்ற வரத்தை தந்தையிடமிருந்து பெற்றுக்கொள்கிறீர்கள். பின்னர் நீங்கள் எங்கு சென்றாலும் யாருடைய பிரச்சனைகளை கேட்டாலும் என்னிடம் பரம சத்குருவின் வரம் இருக்கின்றது. நான் எங்கு சென்றாலும் அங்கே அனைவரது தடைகளும் அழிந்துவிடும். நான் யார் மீது பார்வையை செலுத்தினாலும் அவர்களது தடைகள் அழிந்துவிடும். நான் யாருக்காக சுப பாவனைகள் வைப்பேனோ, யாரை பற்றிய எண்ணத்தை உருவாக்குவேனோ அவர்களது தடைகளெல்லாம் அழிந்துவிடும். இந்த ஆன்மீக பெருமிதம், இந்த நினைவு மிக ஆழமாக நமக்குள் நிறைந்துவிட வேண்டும். அடுத்த அழகான வரம் வெற்றி மூர்த்தியாவாய். அதிகாலையில் நினைவு செய்வோம். பாபா எனக்கு மாயையினுடைய அனைத்து விதமான ரூபங்கள் மீதும் வெற்றியடைவதற்கான வரத்தினை வழங்கிவிட்டார். ஒவ்வொரு விஷயத்திலும் எனது வெற்றி நிச்சயிக்கப்பட்டதாகும். எந்த ஒரு மாயாவியான விகாரமும் என்னை தோற்கடிக்க முடியாது. ஏனென்றால் எனக்கு பகவான் மூலமாக வெற்றியின் வரம் கிடைத்திருக்கிறது. மேலும் யார் இங்கேயே வெற்றி அடைவார்களோ அவர்கள் வெற்றி ரத்தினங்களாக ஆகிவிடுவார்கள். வெற்றிமணி மாலையில் வந்து விடுவார்கள். மீண்டும் மீண்டும் வெற்றி அடைவது என்பது வெற்றிமணி மாலையின் அதிகாரியாக ஆக்கிவிடும். மேலும் ஜன்ம ஜன்மங்களுக்கு ஒவ்வொரு அடியிலும் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கப்பெறும். ஒருபோதும் அவர்கள் தோல்வியை எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. எனவே வாருங்கள், நாம் அனைவரும் பகவானுடைய வரங்களால் பையனை நிரப்பிக் கொள்வோம். ஏதாவது ஐந்து அழகான வரங்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வோம். பின்னர் அதை தந்தையிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயிற்சி செய்து கொண்டே இருப்போம். இன்று அதிகாலையில் தந்தையிடமிருந்து ஏதாவது ஒரு வரத்தை பெற்றுக்கொண்டு முழு நாளும் அதனை நினைவு செய்வோம். அந்த வரத்தை சக்தி வாய்ந்ததாக ஆக்குவதற்காக விதைரூப நிலையின் சக்தியினை நிரப்புவோம். பரந்தாமத்திற்கு பறந்து செல்வோம். சிறிது நேரத்திற்கு சர்வசக்திவானின் அருகாமையில் அமர்வோம். அவரது சக்தியை சுயத்திற்குள் நிரப்பிக்கொள்வோம். omshanti.